பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டும். பாலஸ்தீன மீட்பு போர் 107வது நாளை அடைந்திருக்கிறது. அதில் தொடர்ந்து வெற்றிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் hamas புறத்திலிருந்து. அது இப்பொழுது ஒரு குளோபல் வார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல்வேறு பரிணாமத்தை பெற்றுவிட்டது. குறிப்பாக ரஷ்யாவினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் செனாய் பகுதியை கண்காணிக்க தொடங்கியதிலிருந்து அது இன்னொரு திசையை எடுத்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இன்றைய தினம் கான்யூனிஸ் தான் மீண்டும் மிகப்பெரிய போர்க்களமாக ஆகியிருக்கிறது. அங்கே குழுமியிருந்த அகதிகள் முகாமில் குழுமியிருந்த மக்கள் மீது குண்டுகளை வீசி ஒரு படுகொலையை செய்திருக்கிறது israel என்றாலும், கொத்து கொத்தாக அவர்களுடைய இராணுவத்தினரும் பலியாகி இருக்கிறார்கள். அங்கே இருந்த அல் அமல் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரியை முற்றுகையிட்டு அதன் மீது தொடர்ந்து குண்டுகளை வீசி வருகிறார்கள். அதாவது முதல்ல நார்தன் காசால தான் எல்லாம் இருக்கேன்னா, அங்கே தான் ஹமாஸோடைய மொத்த பலமும் இறக்கி ஒரே அடியாக அடிச்சு நிமித்திடுவோம்னு அக்டோபர் 7 நைட்டில் இருந்தே குண்டுகளை போட்டு இன்றைக்கு வரைக்கும் 107 நாட்களாக அந்த நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசாவை துவம்சம் பண்ணினார்கள். ஆனால் இப்பொழுது அந்த மக்கள் அங்கே சென்று குடியமர ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்று நான் சொன்னது போல அங்கு எங்கெல்லாம் குடியமர ஆரம்பித்தார்களோ அங்கெல்லாம் குண்டுகளை போட்டிருக்கிறார். இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த மக்கள் அங்கே குடியேறி இருக்கிறார்கள். இதை உலகத்தில் உள்ள எல்லோரும் பாராட்டுகிறார்கள். அந்த மக்களுடைய மனநிலை, அவருடைய உறுதியை யாராலும் அகற்ற முடியவில்லை என்று. இதில் என்ன முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன, இந்த மக்கள் இப்போ ரமீலாங்கிற இடத்துல போய் பெரிய அளவில் குடியேறுறாங்க. இந்த மக்களுடைய will power எல்லோரும் பாராட்டினாலும் அங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நார்தன் காசா கம்ப்ளீட்டாக கையில் இருந்து போயிட்டு இஸ்ரேலுக்கு. அங்கே எதுவுமே அவர்களுடைய கைகளில் இல்லை.
அப்போ ஆரம்பத்தில் எதை குறி வச்சு தாக்குனானோ அதில் ஒன்றும் இல்லை. இப்போ கான் யூனிஸுக்குள்ள தான் எல்லாம் இருக்கேன்னா 106 நாளாக சண்டை போட்டுக்கிட்டு சொன்னால் அங்கே கீழே 160 கிலோமீட்டருக்கு சுரங்கப்பாதை இருக்கிறதுன்னு. அப்போ இப்போ மொத்த மக்களும் சவுத்துக்கு வந்துட்டாங்க. சவுத்தில் பெரிய கன்ஜெஷன் இருந்தது, இப்போ நார்த்துக்கு போயிட்டாங்க. சவுத்து கன்ஜெஷன் குறைந்து போய்விட்டது. இருந்தாலும் தொடுத்து குண்டு போட்டாலும் பாலஸ்தீன் கிரானிக்கலில் இருந்து இந்த சவுத்தில் உள்ள மக்கள் எப்படி வாழ்கிறாங்கன்னு பார்த்தா சில இடங்களில் வாலிபர்கள் வாலிபால் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எடுத்து வீடியோ போட்டு விட்ருக்காங்க. நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படலைங்க, இருக்கிறது வரைக்கும் உடலை தேய்த்த வேண்டும், போராளிகள் குழுவோடு சேர வேண்டும், சண்டையிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ என்ன நடக்குதுங்கிறத நம்ம முழு உண்மையும் யுத்தம் முடிஞ்ச பிறகு தான் தெரியுமே தவிர israel எந்த அளவுக்கு அவமானப்பட்டு நிற்கிறது என்பதும், இந்த மக்கள் அங்கே வாலிபால் விளையாடக்கூடிய அளவு கொத்து கொத்தா நின்று விளையாடுறாங்க எப்படின்னு தெரியல. காசா பகுதியில் இருந்த 1200 பள்ளிவாசலில் 1000 பள்ளிவாசலை இடித்து விட்டார்கள். திறந்த வெளியில் தான் தொழுகிறார்கள். மேலே இருந்து குண்டு விழும் என்பதை தெரிந்திருந்தும் அதை பற்றி கவலைப்படாமல் ஜமாத்தா தான் தொழுவாங்க. குழுமம் குழுமமா அந்த பள்ளியில் எவ்வளோ தொழுவாங்களோ அவ்வளோ பேர் தொழுவாங்க. அப்போ எதை காட்டுகிறது என்று சொன்னால், மரணத்தை பற்றின அச்சம் அவர்களிடம் அறவே இல்லை. அந்த மக்கள் உறுதியோடு அங்கே நிற்கிறார்கள். இதில் israel வந்து என்ன எதிர்பார்த்துன்னா, நம்ம அதிகமாக குண்டுகளை வீசி இந்த மக்களை அங்கே இங்கே அலக்கழிச்சா எல்லாம் ரஃபா பார்டர் வழியாக எகிப்துக்கும் ஜோர்டானுக்கும் மற்ற பகுதிகளுக்கும் ஓடி போயிடுவாங்க. காசா பகுதி பாலஸ்தீனியன் ஃப்ரீ, அதாவது பாலஸ்தீன மக்கள் இல்லாத காசா பகுதியாக அது ஆகும் என எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அதை தான் நான் எல்லாரும் பாராட்டுறாங்க. ஏகதேசம் இறந்தவர்களும் காயம்பட்டவர்களும் 1 லட்சம் ஆயிட்டு, ஆனாலும் அவர்களுடைய உறுதியை யாரும் குலைக்க முடியவில்லை. அவர்கள் அந்த பூமியை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்காங்க. அடுத்து இங்கே ஜபாலியா சைடு, ரஃபா சைடு இதெல்லாம் தான் பெரிய அளவில் குண்டு போட்டாங்க. நான் கொஞ்சம் இதாக கவனிச்சுட்டு வரேன். கொஞ்ச நாளாக ஸ்டார்வேஷனுங்கிறத யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சின்னு சொல்லிச்சு. பயங்கர பட்டினி கிடக்குறாங்க, வறுமையில் சாவக்கூடிய நிலைக்கு இருக்கிறதுன்னு. இப்போ இந்த அல் அஜ்வான் வழியாக உணவுப் பொருட்கள் வர ஆரம்பித்த பிறகு ஓரளவுக்கு இந்த இது மீடியாவில் அதிகமாக படலை. உங்களுக்கு பட்டுனா நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம். அது மீடியாவில் அதிகமாக படலை. அரை வயிற்று சோறாவது கிடைக்குதுங்கிற அளவுக்கு தான் இப்பொழுது அந்த நிலையை முன்னேறி இருக்கிறது. அறவே பட்டினி, கடுங்குளூரில் ஒன்றுமில்லை, திறந்த வெளியில் தூங்கினார்கள். இதையெல்லாம் நானே இந்த பதிவில் சொன்னேன். இப்பொழுது அவர்கள் ஓரளவுக்கு சென்று குடில்களை போட்டு டென்ட்டு தான், எல்லா இடமும் டென்ட்டு தான், ஒரு பில்டிங் இல்லாமல் இடிச்சுட்டான். 82% கட்டுமான வசதிகள் எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டன. இருந்தாலும் அந்த மக்கள் உறுதியோடு அங்கே இருக்கிறாங்க. இதை உலகத்தில் பார்க்கக்கூடிய மக்களுக்கு இதில் ஒரு பெரிய செய்தி இருக்கு. இன்னைக்கு காசா பகுதியும் பாலஸ்தீனம் என்ற பெருநிலமும் அன்னைக்கு சாம்ல ஒரு பகுதியாக இருந்ததும் எப்படி யாரால் பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த 1,00,000 பேர் ஊனப்பட்டும் உயிரிழந்தும் நிற்கிறார்களே அவர்களால் பாதிக்கப்படுகிறது. வெறும் வெத்து வேதாந்தம் பேசுவரோ தியாலஜியை பெரிய அளவில் பேசுபவர்களாலும் எதுவும் நடக்கலை. இப்போ கொஞ்சம் மருந்துகளை அனுப்பினான். அதை நான் நேற்று சொன்னேன். முந்தா நாள் அந்த மருந்துகள் வந்தது போச்சா இல்லையாங்கிற மாதிரி நேற்று சொன்னேன். ஆனால் மருந்துகள் வந்தது, டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு. ஆனால் அந்த மருந்து எதுக்கும் புண்ணியப்படாது. கோவிட்-19க்கு உள்ள மருந்தெல்லாம் 70% அந்த மருந்து தான் வந்துருக்கு. இப்போ அங்கே கோவிடும் கிடையாது, குப்பையும் கிடையாது. அப்போ என்னென்ன மருந்துகள்லாம் அந்த மக்களுக்கு தேவையோ, அதாவது லைஃப் சேவிங் மெடிசன், ஆன்டிபயோட்டிக்கு, இது மாதிரி உள்ள மருந்துகள் தேவை. ஆரோக்கியத்தை உடனே பாதிக்கக்கூடிய வைரஸில் இருந்து விடுபடக்கூடிய மருந்துகள் தேவை. ஊனமுற்றவர்கள் தான் அதிகம், ஏறத்தாழ 60,000 பேர் ஆகிவிட்டார்கள். அதுக்குள்ள மருந்துகளும் அதுக்குள்ள உபகரணங்களும் தேவை. இதெல்லாம் போகல. கோவிட்-19 இதை அனுப்பிட்டு நான் மருந்து அனுப்பினேன், அதை கேப்டிவ்ஸுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். உன்னிட்ட யார் சொன்னால் அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கு கோவிட் இருக்கேன்னு? அதான் இன்னைக்கு அல்காசம் பிரிகேட்ஸ் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. குடும்பத்தினரே, அழைத்து செல்லப்பட்டவர்களும் குடும்பத்தினர்களே, நீங்கள் இஸ்ரேலில் வாழும்போது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். israel இவர்கள் பிணமாகத்தான் அங்கே வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் இவர்களை மீட்க வேண்டும் என்பதில் ஒரு எந்த இதுவும் இல்லை, எந்த உறுதி நிலைப்பாடும் இல்லை. யுத்தத்தை ஏதோ நடக்கணும், சாவ கொஞ்சம் பேர் தயாராக இருக்கான். சாவ வந்ததெல்லாம் என்ன மாதிரி தயாராக இருக்கான்? israel இருந்து வந்த இன்னைக்கு palestine கிரானிக்கல் ரிப்போர்ட் பண்ணுது. காசா ஓரில் இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கப்பான்னு வந்தால் நேராக பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போனான். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேருந்து 250 பேரை விடுவிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டான்னு அவன் துப்பாக்கி எடுத்து வழியில் கண்ட இஸ்ரேலிய ஃப்ரெண்டு எல்லாம் சுடானான். அங்கே நடந்த ஃப்ரெண்ட்லி இது வேற. காசாக்குள்ளால போய் இஸ்ரவேலர்களே இஸ்ரவேலர்கள் கொன்னார்களே, அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்லி ஃபயர். இப்போ ஃப்ரெண்ட்ஸை ஃபயர் பண்ணுறது ஒன்று நடக்கும், இதுக்கு வேற பேர் வைக்கணும். அப்போ எல்லாரும் மென்டலாக குழம்பி தான் வாரான். அங்கே என்ன நடக்குது? ஜெருசலத்தில் நத்தானுவ வீட்டுக்கு முன்னாடி இந்த அழைத்து செல்லப்பட்டுள்ள குடும்பத்தினா ராப்பாகலாம் அங்கே டென்ட் அடிச்சு கிடந்தான். நேற்று என்ன தெரியுமா? சிட்டின் நைட்டு முழுவதும் தூங்காமல் இருப்போம். நீ தூங்காமல் இரு, சாவு, அதை பற்றி நத்தானுவு கவலை கிடையாது. யுத்தம் தொடரணும், அதனால் அவன் பதவியில் தொடர வேண்டும், அவனுக்கு ஜெயிலுக்கு போகாமல் அவன் காப்பாற்றப்பட வேண்டும். இது ஒன்று தான் அவனோட இது. இப்போ லிப்பிட் பார்ட்டி, யார் லிப்பிட்டுங்கிறவரே, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எதிர்கட்சி தலைவர், யுத்தத்தை நிறுத்தியா, நீ பிடிச்சி வச்சிருக்க எல்லா கைதிகளையும் விட்டுரு, பாலஸ்தீன் பிரிஸ்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன கைதிகள் அத்தனை பேரையும் விட்டுரு, அது ஹாஸ்டேஜஸை மீட்டு ஒரு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி இந்த போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனாலும் இந்த பையன் லஞ்சம் வாங்கிட்டு அவனுக்கு மந்திரி சபையை கவுக்க மறந்தவர்கள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அடுத்து நம்ம ஒரே அடியாக காசாவே பேசிகிட்டு இருக்க முடியல. இப்போ குளோபல் வார் ஆகிட்டல. இது குளோபல் வாரில் இப்போ டமாஸ்கஸ் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் IRGC என்னுடைய, அதாவது ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் காப்ஸில் ஒரு 5 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அதில் 2 பேர் முக்கியமானவர்கள்னு சொல்கிறாங்க. நம்ம பத்திரிகைகள் எல்லாம் இதைத்தான் செய்தியாக போடுது. israel டமாஸ்கஸை தாக்கிட்டு தாக்குனால ஈரானுடைய இது, அதாவது ஒரு மொரல் பூஸ்டர் தான் இருக்கே தவிர செத்து போய் பைத்தியம் முடிச்சு நண்பர்களை கொலை செய்கிறாங்கன்னா இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நம்ம மீடியாவில் வரமாட்டாங்க. ஆக அதே மாதிரி பாருங்க, அகண்ட israel இவங்களுடைய திட்டம். அதில் அகண்ட இஸ்ரேலுடைய முக்கியமான பகுதி என்னவென்று சொன்னால் 67 யுத்தத்தில் பிடிச்சாங்க பாருங்க, Golan Heights, Sinai Peninsula, West Bank, East Jerusalem, இதில் எதையுமே நாங்கள் விடமாட்டோம் முன்னே இருந்தாங்க. இப்போ 2 இடத்துக்கு பெரிய ஆபத்து வந்துருக்கு. ஒன்று வந்து கோலான் ஹைட்ஸு, சிரியானுடைய கோலான் ஹைட்ஸ்ன்னு இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா கோலான் ஹைட்ஸைங்கிற இடத்த ஆக்குபைடு இடம்னு நேற்று நான் விளக்கம் சொன்னேன். ஆக்குபைடு பிளேஸ்ன்னு தான் அதை சொல்லுவாங்க. காரணம், israel வந்து 67 யுத்தத்தில் ஆக்கிரமித்தது. அது ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படி தான் சொல்லுங்கிறத நேற்று உங்களுக்கு சொன்னேன். உடனே அமெரிக்கா வந்து அது இஸ்ரேலுக்கு சொந்தம், அதனால் இஸ்ரேலு கோலான் ஹைட்ஸ்ன்னு சொல்லிச்சு. அதனால் எதிர்தரப்பில் உள்ள எல்லா மீடியாக்களும் என்ன எழுத ஆரம்பிச்சுட்டாங்கன்னா சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ் பயங்கரமாக தாக்குதல் நடக்குது. அதாவது இவங்க பதறிட்டு இது சிரியாவுக்கு இது இஸ்ரேலுக்கு சொந்தம்னு சொல்லுது எதை காட்டுகிறது என்று சொன்னால் அது அவங்க கையில் இருந்து போகுது. அப்போ 67 இருந்த இடத்தை இந்த hamas சகோதரர்கள் மீட்கிறார்கள் என்பது இப்பொழுது தெளிவாகிறது. சினாய் பெனின்சுலால இருந்து, அதாவது சினாய் தீபகற்பத்தில் இருந்தும் தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள். ஆக அதுவும் விடுபடலாம் என்ற நிலை இருக்கிறது. இந்த சினாய் பெனின்சுலா தீபகற்பத்தை இழந்த எகிப்து ஏதாவது உருப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்து அன்னைக்கு இழந்த இடத்தை மீட்கலாம். ஆனால் இவன் கோழையாக இருக்கான்னு டக்குன்னு என்னால் சொல்லிட முடியல. ஏன்னா இன்னைக்கு இந்த போராளிகள் இவ்வளோ ஸ்டெடியாக 107 நாள் நின்று சண்டை போடுறாங்க. ஓரளவுக்கு அவர்களுக்கு பசி, அதாவது 3 நேரம் பட்டினி கிடந்தது ஒரு நேரத்துக்காக உணவு போகுதுன்னா இந்த எகிப்து வந்து பல உதவிகளை அந்த 3 இதுலையும் செய்தார். Rafah border, Abu Salim border, Ajwan border. Ajwan border இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது, அல் அஜ்வான் பார்டர். இப்போ hamas வந்து அதை கைப்பற்றி உணவுப் பொருட்கள் கொண்டு வர்றது under கிரவுண்ட் வழியாக நிச்சயமாக வரும். இதே வந்து இன்னைக்கு 107வது நாள், நான் 60வது நாளே 30வது நாளே உங்கள்கிட்ட சொன்னேன், உணவுப் பொருட்களும் ஆம்சும் போதுமான அளவுக்கு ஆயுதங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கான், இஸ்ரேலிய இராணுவ வீரன், இராணுவ தளபதி, பல மாதங்களுக்கு சண்டை போடுவதற்கு போதுமான ஆயுதங்கள் ஹமாஸ்ட இருக்கே. இப்போ நம்ம hamas மட்டும் சொல்லக்கூடாது, அது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இஸ்லாமிய போராளிகளின் குழுமம்னு சொல்லணும். ஏன்னா நேற்று கூட நடந்த சண்டையில் எத்தனை குழுக்கள் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், கானூனிஸை இவன் எப்படி குறிவைக்கிறானோ அதே மாதிரி Mujahideen brigades, Al Quds brigade, Al Aqsa Martyrs brigades, Saladin brigades, இவங்க எல்லாரும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. எல்லாரும் சுற்றி சுற்றி அடிக்கிறாங்க. அதனால தான் இவனால் முடியல. எங்கே இருந்து எந்த குரூப் எப்போ தாக்கும்னு தெரியல. பிணங்களும் காயம்பட்டவர்களுமாக வந்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே ஒவ்வொரு ஆளும் நாங்கள் எத்தனை டேங்கை உடைச்சோம், எத்தனை பேரை, எத்தனை இஸ்ரேலியர்களை அழித்தோம் என்பதையும் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது எனக்கு டெய்லி ஆவரேஜாக குறையாம 200லேருந்து 250 பேர் வரைக்கும் பிணமாக விழுகிறார்கள் என்பது உண்மை. அடுத்தால israel தன் பங்குக்கு லெபனான்லையும் தாக்கிறீங்க. லெபனானில் இன்னொரு முன்னேற்றம் நடக்குது. இப்போ இந்த யுத்தத்தில் 4 தெளிவான வெற்றிகளை நாம் அறிவோம் என்று நான் எதிர்பார்க்கிறேன் இன்ஷா அல்லாஹ். எப்படி இல்லான்னு கேட்டால், கோலான் ஹைட்ஸு மீட்கப்படுகிறது, சினாய் பெனின்சுலாவில் யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, கலீலியில் வந்து லெபனான் முன்னேறி கொண்டு இருக்கிறது. 3 வெற்றியாச்சா. காசால அதன் வரைபடம் விரிவாக்கப்பட்டிருக்கிறதுன்னு அல்காசம் பிரிகேட்ஸுடைய ஹம்தான் அறிக்கை விட்டார். அதை பைடன் வந்து இதுதான், நீங்கள் இப்படி வரைபடத்தை மாற்றி இருப்பது எங்களுக்கு புரியலைன்னு, அதை நாங்கள் அனுமதிக்கவும் முடியாதுன்னு. இப்போ அதனால தான் அவன் காசா யுத்தம் தொடர வேண்டும் என்று நான் சொன்னேன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது கலீலியில். அப்போ லெபனான் பார்டரை தாண்டி உள்ளே வந்துட்டாங்க. இது வந்து இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேற்று போய் நின்று என்னுடைய படை வீரர்கள்லாம் நைட் மேரிஸாக இருக்கிறாங்க, ஒரே கற்பனையில் எழுந்துச்சு நடக்கிறான், கதவை தட்டுறான், உடையிறான், கீழே விழுறான் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். அப்போ அங்கே இந்த மூணு இடத்துலையும் சும்மா இது சீஸ்ஃபயர்களெல்லாம் இல்லை, 3 இடத்துல முன்னேறி இருக்காங்க. இதை அவங்க தக்க வைப்பார்கள் என்று எல்லா பத்திரிகையாளர்களும் சொல்லுகிறார்கள். அப்போ israel இடங்களை இழந்து கொண்டு இருக்கிறது. இங்கே வெஸ்ட் பேங்கில் தொடங்கிட்டான், 6000 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கான், இருந்தாலும் தொடர்ந்து அடிக்கிறாங்க. பிப்ரவரியில் நேற்று பெரிய அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கான். இந்த வெஸ்ட் பேங்கில் இப்போ ஒரு இந்த கார் ரேமிங்னு ஒன்று நடக்குது பாருங்க. ஏதாவது ஒரு காரை எடுக்கிறது, வரக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுக்கு மேலெல்லாம் மோதுறது. நேற்று அப்படியே மோதிருக்கானோ, ஒரு பெரிய கான்சன்ட்ரேஷன் கேம்புங்கிறான். அது படையை கொண்டு வந்து நிறைய குவிச்சிருந்த இடத்தில் காரை விட்டு அடிச்சிருக்கானோ. காரில் வந்தவனே நிச்சயமாக அவனை கொலை செய்திருப்பான். ஆனால் நிறைய பேரை காயப்படுத்தவும் சிலரை அழிக்கவும் அவனால் முடிந்திருக்கிறது. அதான் அன்றைக்கே சொன்னால் hamas வந்து வெஸ்ட் பேங்குக்கு வந்துட்டுன்னு. அப்போ அது 5வது முன்னேற்றம். அப்போ இவர்கள் வீணாக ஒரு சண்டையை போட்டு கடைசியில் சீஸ்ஃபயர் சீஸ்ஃபயர்னு சொல்லிட்டு இருக்கல, நல்ல ரொம்ப அட்வான்ஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. இனிமே நம்ம houthis விஷயத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். எப்படி தெரியுமா? houthis வந்து எல்லா கப்பல்களும் we have no relation to இஸ்ரேல்னு ஒரு போர்டு வச்சுட்டு வரான். And are crossing Red Sea safely.
அவர்கள் செங்கடலில் ரொம்ப அமைதியாக போய் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இஸ்ரேலோடு எந்த ரிலேஷனும் இல்லைங்கிறத வச்சுக்கிட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரேடு ஒழுங்காக நடக்குது. என்னாச்சு அமெரிக்கா? ஏன்னாட்டா ஜிஎஸ்எஸ் ஜெரால்டு இருக்குது. ஜெரால்டை கற்பழிப்பு நடந்ததுக்கு திரும்ப போச்சு. அங்கே இருந்த பெண் சோல்ஜர்ஸ், அங்கே இருந்த ஆண் சோல்ஜர்ஸ் பற்றின கஷ்டத்தினால அது வெளியே போச்சு. ஒழுக்கம் கெட்ட ஒரு கூட்டம். அடுத்தால இப்போ உன்னுடைய ரெட் சி கேம்பெயின் பெரிய அளவில் ஃபெயிலுவரா? இதை இப்போ தான் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் நியூயார்க் டைம்ஸும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெட் சீல போய் நம்ம அவமானப்பட்டோம், இது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக முடிந்தது. ரெட் சீல நீ ஒன்றும் செய்ய முடியல, houthis நினைச்செல்லாம் செய்துட்டு இருக்காங்க. அதில் பாருங்க, ஹவுதீஸோடைய நல்ல டாக்டிஸ் என்னன்னா, அவன் தாக்குறானேங்கிறதுக்காக கண்டவனையெல்லாம் தாக்குறது, கண்ட கப்பல்லாம் தாக்குறது அப்படி வச்சுக்கிடல. அவங்க இவன் வந்து அவங்கள கோவப்படுத்த கோவப்படுத்த அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நீ இஸ்ரேலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி நீ போ, எனக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரேடை அழிக்கணும், கப்பல்களை அழிக்கணும்னு கூட இல்லை, நான் வந்து வார்ன் பண்ணுவேன், தடுக்க தான் செய்வேன். ஒரே ஒரு கப்பல் அமெரிக்காவின் கப்பலை நாங்கள் தாக்குனால அது கம்ப்ளீட்டாக எரிஞ்சு போச்சு, அதை சப்ப கட்டு கட்டிட்டு இருக்கான், அது வேற விஷயம். ஆக சகோதரர்களே, அங்கேயும் ஹவுத்தீஸும் மிகப்பெரிய அளவில் வெற்றியைத்தான் நாட்டியிருக்கிறார்கள். ஈராக் அடி நிமித்திட்டு இருக்கான். நேற்று அல்லைன் ஆசாத் ஏரியாவில் அடிச்சிருக்கான் அமெரிக்காவினுடைய, அதாவது அல்லைனுங்கிறது ஈராக்கில் உள்ள அமெரிக்கன் பேஸ், ஐனல் ஆசாதுன்னு சொல்லுவாங்க. அது அடிச்சதில் அமெரிக்காக்காரன் செத்துக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு ஒரு காலத்தில் சொன்னான், ஒரு அமெரிக்கன் உயிர் போனால் உலகத்தை அழித்து விடுவேன், இப்போ நூற்றுக்கணக்கில் போகுது. ஆனாலும் அங்கே தங்களுடைய பேஸை வச்சுக்கிட்டு இருப்பாங்கன்னு. நம்மளுடைய சவுதி அரசாங்கத்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து அங்கே என்ன மக்கள் நெருக்கடி கொடுக்குறாங்க போல தெரியுது. அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் அந்த ரெண்டு ஸ்டேட்டு பாலஸ்தீனர்களுக்கு முழுமையான சுதந்திரத்தோடு கூடிய ஒரு ஸ்டேட் இல்லாமல் நாங்கள் இஸ்ரேலோட ரிலேஷன்ஷிப்பை நார்மலைஸ் பண்ண மாட்டோம். israel ஒன்று இருந்தால் தான் நீ நார்மலைஸ் பண்ண உறவை சுமூகப்படுத்த வேண்டிய தேவை வரும், இல்லைன்னா வராது. ஏன்னா இப்போ போகிற போக்குக்கு இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளும் எதிர்கட்சி தலைவர்களும் சொல்லுது என்னன்னா, இஸ்ரேலு நத்தியான்ஹூவால் அழிக்கப்படும். காசா ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, காசா நார்த்து சவுத்துல இருந்து எல்லாமே ஹமாஸின் பிடியில் இருக்கிறது. ஆனால் ஹமாஸ்ன்னு சொல்லக்கூடாது, ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அவங்க கையில் இருக்கு. ஆனால் israel வந்து நத்தியானுகு கையில் இல்லை, israel நத்தியானுகுக்கு பக்கத்தில் இல்லை. ஆனால் உலக மக்கள் எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கும் போராளிகள் குழுக்கும் உதவியாக இருக்கிறார்கள் என்பது கண்கூடு. ஆனால் இந்த நத்தியானுகு அவனை இவர்கள் நாம் ஏதாவது அவரை சிறை தள்ளவில்லை என்று சொன்னால் இஸ்ரேலை காப்பாற்ற முடியாது என்ற நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக இந்த யுத்தம் புதிய முன்னேற்றங்களோடு முன்னேறி கொண்டே இருக்கிறது.
அது அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்திருங்கள், உங்களுக்கு சொல்லுகிறேன். அதற்கு முன்னால் இந்த அலெக்சாண்டர் எமானுவேல் என்பவரை பற்றி நேற்று ஒரு பதிவு போட்டோம். அந்த பதிவில் அவர் அலெக்சாண்டர் எமானுவேல் அங்கே இல்லை என்ன ஒரு ஃபேக்ட் செக்கிங் இது வந்து சொல்லிருங்கன்னு சொல்லி அந்த தகவலை தந்தவங்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த யுத்த நேரங்களில் இந்த மாதிரி இறந்தவர்களை இல்லைன்னு சொல்லுறது ஒரு பழக்கம். ஏன்னா அந்த முறையில் எதிரியினுடைய முறையில் வந்து வீரம் வந்து கூடிடக்கூடாது, நம்ம ஜெயிச்சிட்டு இருக்கோம்னு. அதனால இந்த மாதிரி செய்திகளை சப்ரஸ் பண்ணது உண்மை. ஈராக்கில் சதாம் ஹுசேனை இவர் அரெஸ்ட் பண்ணாருன்னு சொல்லாங்க. அப்போ சதாம் ஹுசேனுடைய காலகட்டத்தில் அந்த 8 வருஷம் நடந்து பாருங்க ஈராக் யுத்தம். அந்த யுத்தத்தினுடைய கம்ப்ளீட் இதையும் இந்த கல்ஃப் வார் ரெக்கார்டுன்னு இருக்கு, இந்த ஈராக் வார் ரெக்கார்டுன்னு என்கிட்ட இருக்கு. நான் அதை நம்ம செக் பண்ணிட்டு இப்படி ஒரு ஆள் அந்த நேரத்தில் கைது செய்யும் போது இருந்தானா என்பதை பார்த்து உங்களுக்கு சொல்லுவேன். அது வரைக்கும் இது தவறான தகவலாக இருந்தால் அதற்கு நாங்கள் வருந்துகிறோம். நாங்கள் ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணாமல் இந்த தகவலையும் சொல்வதில்லை. இந்த போரில் மிகவும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய பகுதி என்னவென்று சொன்னால், மெல்ல மெல்ல காசா பகுதியை விட்டு வெளியிலே வந்து கொண்டு இருக்கும்போதே israel 2659 இராணுவ வீரர்களையும் கமாண்டர்களையும் இழந்திருக்கிறது. அவர்கள் இன்ஜேர்டுன்னு மட்டும் சொல்கிறாங்க, இன்ஜேர்டு அண்ட் டெத், இறந்தவர்களும் காயம்பட்டவர்களும் என்று ஒரு அறிக்கையை இப்பொழுது தருகிறார்கள். இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் அதை வெளியிடுகிறது. அப்போ ஏற்கனவே காயம்பட்டவர்களோடு எண்ணிக்கையோடு இதை சேர்க்கும்போது இது இன்னும் அதிகமாகிறது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த யூகேன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் ஆங்கில நாடு 20 பிளைனை அனுப்பி காசா முழுவதும் வேவு பார்க்குதான். எப்போ 107 நாளுக்கு பிறகு வேவு பார்க்காங்களாம். அதில் ஸ்கைலார்க்குன்னு ஒரு வேவு பார்க்கக்கூடிய இன்னொரு இது, அது இஸ்ரேலுடையதா அல்லது யூகே உடையதான்னு தெரியல. அதை இவங்க இறக்கி வச்சு அதில் என்ன தகவல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆக உங்களுக்கு 106 நாளாக இந்த சின்ன காசா பகுதியை அமெரிக்காவினுடைய உளவு பெரிய பெரிய மெக்கானிசம் டெக்னாலஜி ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை, யூகேவுடைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை. நான் இதுக்கெல்லாம் தகப்பன்னு சொன்ன இஸ்ரேலுடைய டெக்னாலஜியும் காசா பகுதிக்குள்ளால ஹமாஸை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் விருப்பத்துக்கு வந்து அடித்து விட்டு செல்லுகிறார்கள். இவர்கள் அழிவது நிச்சயம் என்பதை இப்படி உறுதிப்படுத்தலாம். திருங்கள், இது பற்றிய உண்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.